ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இன்னைக்கு எங்கள் அப்பாவோட பிறந்த நாள். அதுக்கு வந்து எங்கள் அம்மா ஸ்பெஷலாக சிக்கன் பிரியாணி செய்கிறாங்க. ஸோ பிரியாணி செய்யறதுக்கு தேவையான பொருள் வெங்காயம், தக்காளி, புதினா கொத்தமல்லி, ரெண்டு பச்சை மிளகா, எலுமிச்சைப்பழம், தயிர், அப்புறம் தாளிக்கிறதுக்கு பட்டை கிராம்பு, பிரியாணி தூள், மிளகாய் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நெய், அரிசி, சிக்கன், அப்புறம் எண்ணெய். இப்போ வாங்க எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நெய் ஆட் பண்ணிக்கலாம். அம்மா செய்கிற பிரியாணி சூப்பராக இருக்கும். எங்கள் அம்மா செய்கிற சாப்பாடு எல்லாமே நல்லாயிருக்கும். அதில் பிரியாணி இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ பட்டை கிராம்பு போட்டாச்சு. இப்போ தக்காளி ஆட் பண்ணோம்னா புதினா கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கலாம். ம் இப்போ வெங்காயம் கொத்தம் வெங் வெங் இப்போ வெங்காயம், தக்காளி, புதினா கொத்தமல்லி, பச்சை மிளகாய் அது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதங்கிட்டோம். அடுத்தது கரம் மசாலா, மிளகாய் தூளும் போட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் போட்டுட்டோம். அதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சிக்கன் வெந்துருச்சு. சிக்கனுக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம லெமன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து அரிசி போட்டுக்கலாம். ஆ
நம்ம இந்த அம்மா
எங்கள் ஊர் இது வந்து ஏற்காடு மலை வந்து அப்படியே தொடர்ச்சி அப்படியே அங்கே போகும்.
இந்த மலைக்கு அந்த பக்கம் தான்
இந்த மலைக்கு அந்த பக்கம் தான் வந்து ஏற்காடு மலை.
ஏற்காடு. பேசு.
அம்மா சூப்பராக இருக்குமா நீங்கள் செஞ்சது. ம் இப்போ தண்ணியெல்லாம் இஞ்சிருச்சு. இப்போ வாங்க நம்ம தம் போட்டுடலாம். இப்போ இந்த அடுப்பு கறியை தான் நம்ம மேலே போடுறோம். மேலே கீழேயும் அனல் தாவும், மேலேயும் நம்மளுக்கு அனல் தாவும். ஆ
ஆ ஆ போடுறேன்.
போதுமா? கொட்டுட்டா போதுமா?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தம் எடுத்துடலாம் வாங்க. வாவ், சூப்பராக வந்திருக்கு சிக்கன் பிரியாணி. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க.
ம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எங்க வீட்டுக்காருக்கு பிறந்த நாள். அதனால எல்லாரும் அவருக்கு வாழ்த்து சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்கு. உங்க எல்லாத்துக்கும் ரொம்ப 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 நன்றி. நீங்க எனக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. நல்ல நல்ல கமெண்ட் கொடுத்துருக்குறீங்க. உங்க கமெண்ட்டும் உங்களோட ஆதரவும் எனக்கு இருந்துச்சுன்னா இன்னும் நான் வாழ்க்கையில மேல மேல எனக்கு இன்னும் நம்பிக்கையும் வரும். இன்னும் நான் வந்து நிறைய என்னால சாதிக்க முடியும் அப்படின்ற எனக்கு நம்பிக்கை வரும். தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சப்போர்ட் பண்ண அனைத்து பேத்துக்கும் ரொம்ப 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 கோடான கோடி நன்றி.
Happy birthday, பா.
Happy birthday Latha.
சூப்பரா இருக்கு.